எப்படி யூதாஸ் இயேசுநாதருடைய அந்த அவருடைய சிஷ்ய பிள்ளைகளை ஒருத்தர் யூதாஸ். யூதாஸ் தான் துரோகம் பண்ணான் இயேசுநாதர். யூதாஸ் வந்து துரோகம் பண்ணுவான்னு தெரிஞ்சும் பல பேர் சொன்னாங்க, இவன் உங்களுக்கு சொல்ல போற இவனால தான் உங்களுக்கு மரணம் சொன்னாங்க. இருந்தாலுமே கடைசி வரைக்கும் அவனையும் அவன் இந்த யூதாஸையும் மன்னிச்சு கடைசி வரைக்கும் எந்த வித்தியாசமும் காமிக்கல. அப்படிப்பட்ட ஒரு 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 தெய்வ ஒரு மனப்பான்மை கொண்டவர் தான் நம்முடைய தலைவர் வைகோ. அதனால் தயவு செய்து அவரை ஏமாத்திடலாம் ஏமாத்திடலாம் துரை வைகோவை ஏமாற்ற முடியாது சொல்லாதீங்க. அவருக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் எல்லாம் அரவணைக்கிறாரு. தன் வீட்டு பிள்ளைகள் எல்லாரும் பிள்ளைங்க தான். ஒரு வீட்டில் தகப்பனாருக்கு 4 பசங்க இருந்தாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு விதம். ஒருத்தர் சில பேர் அயோக்கியான இருந்துடுறான், எவ்வளோ செஞ்சும் கடைசி இதாயிடுறான். ஆனால் அந்த மகனும் தன்னுடைய மகன் தான், இருக்கிற வரைக்கும் என்னுடைய மகன் தான் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு குணத்தை படைத்தவர் தான் நம்முடைய தலைவர் வைகோ.